மக்களை எடுத்து பெரிய போட்டி கட்டுறது.
பார்த்தேன், நான் பார்த்துட்டேன்.
அவ்வளோ வெள்ளம் அங்கே போட்டுருக்கு. ம். ஆ ஆ ஆ ஆ ம். கையில் பாக்கி பாக்கி போய்தான் இப்போ ஒன்றை காண வந்து எப்படி கையில்?
சொல்லிடுவீங்க
அவன் சின்ன பிள்ளை பாவம் பிள்ளை தொழுவ மூடி போ. காலையில் மனுஷன் கண்டுக்கிட்டு மோட்டார் சைக்கிள் பூந்து சீட்டுக்குள்ளே உள்ள இருந்து முறை கழட்டி துடைச்சி அடிச்சுட்டான்.
வெளியா வெளியா.
வருது எலி அவ்வளோ கடலையாக தான் கொண்டு வச்சுருக்கு. இந்த கடையில் இருக்கிறாரு பாப்பா கத்தியில் வாயில பட்ட கால் சரி மூளை சரி.
ம் காலால் தள்ளி விடுங்க.
ம். இந்த போடுறான். ம். ம்.
அது வாங்கலை.
எனக்கு போட்டு தரணும்.
யாருக்கு வேணும் வாழைப்பழம்? மதியம் ஃபன் பண்ணுற வாழைப்பழம். வா அக்குங்க வா, இப்படி வா, சரி வா. அதை தந்துட்டு தொழுவுங்க போ.
ஆ ஆ.
தந்துட்டு போய் தொழுவுங்களேன். கோழி கூட்டு வாழைப்பழம் தாங்க, தந்துட்டு போய் சொல்லுங்க. தாங்க, அது வாங்கிட்டு வா போனேன்.
இந்தா மாமாட்ட கொடு. ம்.
டே கத்தியா
ஒரு பிள்ளை அவள் பார்க்கையில் வீசுகிறார்.
கீழே வைடி கத்தியா. உங்களை கொண்டு போய் எல்லாரும் கொண்டு போய் போய் லூசு கேசு.
யார் இந்த ஆப்ரஹாம் ரிச்மாண்ட்? உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாத்திகர்கள் இஸ்லாத்திற்கு வருவதையும் கிறிஸ்தவர்கள் வருவதையும் இந்துக்கள்
முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த வீடியோ நீங்க பார்த்தா அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அதாவது இது ஒரு முக்கியமான விமானம், ஆளில்லா விமானம். இது அதாவது Isreal பயன்படுத்துகிற விமானங்கள்லயே மிக துல்லியமான தாக்குதல் நடத்தக்கூடிய பட்டு பயங்கரமான விமானங்கள், ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள்ல மிக முக்கியமான ஒரு விமானமாக
ரகலையா கேட்கிறேன். யூடியூப்ப திறந்தாலே ரகலைதான்.
படி அது படி பார்க்காம நான் வாழைப்பழம் சொன்னா அவன் பார்க்குறேன்.
பார்க்கப்படக்கூடியதுதான் இந்த விமானம். அதாவது ஸ்கை ரேசிங் என்று
படி
நீ போன் கடைசி வரைக்கும் எடுத்தர வைட்டு
சொல்லக்கூடிய ஒரு விமானம். ஸ்கை ரேசிங் சொல்லி இதுக்கு பேரு. Isreal இடத்தில் இருக்கக்கூடிய விமானங்களிலேயே பட்டு பயங்கரமான ஆளில்லாத
என்ன
டெம்பர் போனுக்கு
விமானமாக இந்த விமானம் தான் சொல்லப்படுகிறது.
வேணா நான் எடுத்துட்டேன்னா எங்கேயோ போட்டுட்டேன்டா.
சொல்லி படிக்கலையாடா?
இப்படியான ஒரு அவர்களால் வர்ணிக்கப்படக்கூடிய மெர்காவா டேங்க் இருக்குதுல, அதுக்கு சொல்லிக் கொண்டிருந்தாங்களே,
எனக்கு புறம் விட்டவன் சொல்றோம் வேலைக்கு வலிக்கிட்டு
நான் மறந்துட்டேன்.
மெர்காவா எப்படி தெரியுமா, அதை வீழ்த்த முடியுமா, அது எப்படி இருக்கிறது தெரியுமா என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
நேற்று கூட குருநாகல் போனேன். நீ பிறகு அதெல்லாம் எடுத்துட்டேன் கொண்டுட்டேன்னு சொல்ல நான் விட்டுட்டேன்.
ஆனால் இன்றைக்கு நேற்று இரவு அல் குதுஸ் படையணி மிக
அது சொன்னா
அப்படி சொன்ன பிறகு நான் என்னத்துக்கு எடுத்துட்டு வரேன்?
புத்திசாலியான மிக தெளிவான ஒரு வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அது என்னன்னு சொன்னா, ஸ்கை ரேசிங் என்கிற அவர்களுடைய ஆளில்லா
சொன்னா உங்ககிட்ட
நான் ரெண்டும் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்ல நீ வேணா எடுத்துட்டேன்னு கொண்டுட்டான்னு
விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இதுல பல வரலாறுகள்
நான் இங்க வேலைக்கு வலிக்கிட்டு
சொல்ல தான் விட்டுட்டேன்.
விமானத்தை, ஆளில்லா விமானத்தையே சுட்டு வீழ்த்துகிற வல்லமை அல் குதுஸ் இடத்தில் இருக்கிறது, ஹமாஸ் இடத்தில் இருக்கிறது, Palestine போராளிகளிடத்தில் இருக்கிறது என்பது
இருக்கிறேன், நான் போறேன், வந்து சாப்பிட்டு சொல்லிட்டு போனா நான் விட்டுட்டேன்.
எப்படி எப்படி
திரும்ப திரும்ப நிரூபணமாகிக் கொண்டு. இதுக்கு முன்னாடி ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்திருந்தாங்க. இப்ப சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிற விமானத்தை பொறுத்தவரையில் வீட்டுல தான் கொடுப்பாங்கன்னா இதெல்லாம் சுட்டு வீழ்த்தவே முடியாதுங்க.
கையை கழுவு, உச்சா போட்டு போகுது. அப்படி கையை கழுவுடா போடா. ஓ நான் பார்த்தேன், நீ உச்சா
அப்படி
இத சொல்லி
போட்டு நல்லது.
இப்படி போயிருப்பாங்க.
கையை கழுவிட்டு வா, கையை கழுவு போ.
எப்படி வந்துருமா? அப்படி வர்றதும் தெரியா போற வந்து தர தர தரன்னு தாக்குதல் நடத்திக்கிட்டு அப்படியே போயிரும்.
இந்த கடல்ல எல்லாம் தள்ளி விட எழுதி வச்சு கடல்ல.
அவ்வளவு ஒரு துல்லியமான விமானமாக்கும். இதெல்லாம் அப்படியே லேசா வந்து தாக்குதல் நடத்த முடியுமா, இதெல்லாம் சுட்டு வீழ்த்த முடியுமான்னு சொல்லி இதற்கு கொடுக்கப்பட்ட பில்டப்புகள் எல்லாம் சுபஹானல்லாஹ் முடியலடாங்கிற அளவுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அசால்ட்டா காக்காவை சுட்டு வீசுற மாதிரி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா ஷூட் பண்ணி கீழே விழுத்தாட்டி இங்க பாருடா உன்னுடைய விமானம் எங்க கிட்ட இருக்குது, இந்த சுட்டு வீழ்த்திருக்கிறோம் பாருன்னு சொல்லி ஸ்கை ரேசிங் தற்போது மையவாடியில் அடக்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது.
அகதி பா, கையை கழுவிட்டு.
இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒண்ணு, விமானத்தை சுட்டு வீழ்த்துகிற ஆயுதம் இவர்களிடத்தில் இருக்கிறது என்பது நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. ரெண்டு, அதுலயும் ஆளில்லா விமானத்தை அதாவது யுத்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுங்கிறது ஒரு கணக்குங்க, அதை கூட ஓரளவுக்கு சுட்டு வீழ்த்தலாம்னு சொல்லிடுவாங்க. இந்த ஆளில்லா விமானம் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறதுங்கிறது ஒரு சாதாரண விவகாரம் கிடையாது.
டேய் வாப்பா,
அது ஒரு படுபயங்கரமான துல்லியமான ஒரு காரியம். விரட்டி போய் துல்லியமாக தாக்குதல் நடத்தணும். அது இவ்வளவு யுத்தம் நடக்கிற கடுமையான போர் நடக்கிற Gaza வுக்குள்ள இப்படி அது இல்ல இன்னொன்னு கவனிச்சுக்கிறீங்க, எங்க சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு கேட்டா நார்த் Gaza ல. நம்ம அதாவது இஸ்ரேலிய ராணுவம் என்ன சொல்லி கொண்டிருந்தாங்க, நார்த் ஃபுல்லா எங்க கண்ட்ரோலா நாங்க அப்படி அட்டக்கி வச்சிருக்கிறோமாக்கு, நாங்க இது அறிவிக்க போறோம், நார்த்த புடிச்சிட்டோம். எத்தனை நாள்ல? 75வது நாள்ல சொன்னாங்க நார்த்த புடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நார்த் வடக்கு Gaza வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அவர்களுடைய. இதுதான் எங்களிடம் இருக்கக்கூடிய அதாவது தரையில மெர்காபான்னு சொன்னா வானத்துல எதுன்னு சொன்னா இதைத்தான் சொல்லுவாங்க, ஸ்கை ரேசிங் தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு விமானம் பல மில்லியன் யூஎஸ் டாலர்கள் பெறுமதியான ஒரு விமானம். அந்த விமானத்தை காக்காவை சுடுற மாதிரி சுட்டு கீழே விழுத்தாட்டி மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது சராயா அல் குதுஸ் படையணி. எனவே அல் குதுஸ் எவ்வளவு பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
வா,
இந்த யுத்தத்தை அவனா நிறுத்திக்கிட்டு துண்டக்கானம் துடியக்கானம் என்று ஓடினாலே உண்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த யுத்தம் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அது மிகப்பெரிய அநியாயம், அது நிறுத்தப்பட வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்களுடைய சுதந்திர வேட்கை நிறுத்தப்படவில்லை. சுதந்திரத்திற்கான அவருடைய போராட்டத்தில் இதுவெல்லாம் மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிட்டு பாருங்க.
தண்ணி எடுத்துட்டு வா.
இதுல கீழே எல்லாம் வந்து அந்த ட்ரோன் எல்லாம் இருக்கு, இதுல அந்த கேமரா எல்லாம் இருக்கு.
இன்னும் வந்திருக்கா?
கரெக்டா துல்லியமா பார்த்து கரெக்டான இடத்துல தூக்கி அடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஸ்கை ரேஸ் தற்போது மையவாடிக்கு போயிருக்கிறது.
இன்னும் வந்திருக்கிறா டேய் அக்கு வாப்பாடா. அக்கு அஹ்தி இந்த வாப்பா எடுக்கல. ஆன்சர் பண்ணி
ஹலோ.
ஃபோனு போச்சு வாட்டர்.
பா.
உங்க தண்ணி கேட்க நான் தண்ணி ஊற்றிட்டு நான் வலி கொண்டு
இரு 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 இரு. ம் இரிங்க. உனக்கு பழம், உனக்கு பழம், உனக்கு பழம். ம் எடுத்து அதை எடுத்து. ம் தண்ணி குடிப்போம். இதுக்குள்ள கோப்பைக்குள்ள போடும், கோப்பைக்குள்ள போடும். இப்போ கொஞ்சம் பின்னுக்கு வா. ம் தண்ணியை தட்டி விட்டுறக்கூடாது காலில். ஓகே. வேணுமனுக்கள் மக்களே, வேணுமனுக்கள் பழம். சத்தமாக கேளுங்க, அவங்க கேட்கும். சத்தமாக கேளு, பழம் வேணுமா உங்களுக்குன்னு கேளுங்க. எனக்கு கேளு, அதை பார்த்து கேளு. என்னைய பழம் வேணுமானு கேளு. சத்தமாக கேட்டால் தானே பாப்பா கேட்கும். ஏன்னா கேட்க மாட்டேங்க நீங்கள் கேட்குறது. கேளுங்க எப்படின்னு. No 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 கேளுங்க, எப்படி வேணும்? பழம் வேணுமான்னு கேளுங்க. அப்படி இல்லை, பழம் வேணுமா? கதைச்சி கேள. இரவு பிஸ்கட் வாங்கி தந்தேனா இல்லையா? சத்தமாக கேளு, அப்பதான் உங்களுக்கு. யாருக்கு பழம் வேணும் கேளு. தண்ணி தட்டிட்டாத, ஃபோன் இருக்கு. யாருக்கு பழம் வேணும்னு கேளுங்க.
உங்களுக்கு
ம் உங்களுக்கெல்லாம் பழம் வேணுமா?
உங்களுக்கு பல்லு வேணுமா?
நாங்கள் வாழைப்பழம் சாப்பிட்றோம். நேற்று யாருக்கு அடிச்சோம் அது? Isreal க்கு. எப்படி அடிச்ச Isreal க்கு? இந்த Isreal ஹீஸ் நெத்தன்யாகு. ஓங்கி ஒரு அடி. ஆம், நல்ல ருசியா இருக்கு. சொல்லுங்க. வேற லெவல் வாழைப்பழம். கேளுங்க, யாருக்கு வேணும்?
அது வேணும்.
இந்தாங்க மக்களை எடுத்துக்கொள்ளுங்க. வாழைப்பழம் சூப்பர் வாழைப்பழம், சுவையான வாழைப்பழம், கோழிக்கூட்டு வாழைப்பழம். சொல்லுங்க.
கோழி குத்து வேணுமா?
சூப்பர் வாழைப்பழம், சுவையான வாழைப்பழம்,
கூட்டு வேணும்.
கோழிக்கூட்டு வாழைப்பழம், கோழி கூட்டு வாழைப்பழம். ம் Oh my God, சாப்பிட்டுட்டான். யாருக்கெல்லாம் வேணும் வாழைப்பழம்னு கேளுங்க. நீங்கள் வீட்டை குழப்படி தானே ஆகுது? கையில் பெரட்டாங்க, ஒரு கையால் சாப்பிடுங்க. உடுப்பு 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 உடுப்பில் படம். ம் நீங்கள் வீட்டை குழப்படியா?
இல்லை.
உண்மையை சொல்லுங்க.
இல்லை.
ம் நம்பலாமா ஆகுதிய? நம்பலாமா அந்த திருட்டு பயலை?
மரியம் அங்க பா. மரியம் கூப்பிடு. மரியம் பா. இதுக்கு ஒன்றும் குறை இல்லைன்னு இடுப்புல பொம்பளை பிள்ளைய தூக்கிற மாதிரி போனை தூக்கிட்டு தெரியுது மரியம். மரியம் கிட்ட போனை கொஞ்சம் வாங்க, செய்தி போடுவோம் உங்களுக்கு. அப்ப சிம் இல்லையான்னு சொல்லு. நீங்க பா, அது நீங்க பா. வாடியானே குரோதியா உனக்கு ஓத தெரியுமா? உனக்கு ஓத தெரியாது. உனக்கு ஓதே தெரியா? அப்புறம் எங்க ஒரு தெரியும். எப்ப கை கை விரல் விரல். உனக்கு ஓத தெரியுமா? எப்ப? ஹாய் ப்ரோ, ரோலெக்ஸ் கேமர். நீண்ட நாளைக்கு ப்ரோ கண்ட மாதிரி இருக்குது. இடையில ஒரு 2-3 நாள் லைவ் வர இல்லை. 2 டேஸுக்கு முன்னே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நண்பர்களே ரிப்போர்ட் அடிச்சிட்டாங்க. சூனக்கி பயில கொஞ்சம் பேர் இருக்கிறானுங்க, ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்க. எதுக்கு ரிப்போர்ட் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பாப்போம். இத்து போன யூத கூட்டம் அதுங்களுக்கு 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டோமா மட்டும். அதுக்கு
கோழி பிரியாணி.
கோழி பிரியாணி செய்றீங்களா? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன பிரியாணி இன்னைக்கு உங்களோட வீட்டை? என்ன பிரியாணி?
கோழி பிரியாணி.
வாவ் my God, இன்னைக்கு எங்கட வீட்டை கோழி பிரியாணி. எப்படி வாங்க சாப்பிடுறதுக்கு சொல்லுங்க.
கோழி பிரியாணி
எப்படி சொல்லுங்க?
வாங்க சாப்பிடுறதுக்கு.
எல்லாரும் வாங்க சாப்பிடு சொல்லுங்க.
யாராவது வாங்க.
என்ன சாப்பிடு?
எதுக்கு பிரியாணி? சோறு, கோழி பிரியாணி.
கோழி பிரியாணி. கை தட்டுங்க, கை தட்டுங்க, இப்படி கை தட்டி காட்டுங்க. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எங்கட வீட்டை கோழி பிரியாணி சொல்லுங்க, சொல்லுங்க. ம் யா ம் யா கோழி பிரியாணி வேணுமான்னு கேளுங்க. எப்படி? ம் யா ம் யா கோழி பிரியாணி, கோழி பிரியாணி வேணுமா?
கோழி பிரியாணி, கோழி பிரியாணி, கோழி பிரியாணி, கோழி பிரியாணி. இன்னைக்கு என்ன பிரியாணி? கோழி பிரியாணி, கோழி பிரியாணி. ஏய் போயிட்டு வாங்க, ஓடி வாங்க. I am your new sub. Yes bro, yes bro. ஆனால் கண்ட மாதிரி இருக்குது இந்த நேமில், ரோலெக்ஸ் த கேமர் ஹாய்ன்றது ப்ரோ. கண்ட மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. பட் இல்லை கேமர் அப்படின்னு வேறு நேமில் இருந்தாங்களோ தெரியல bro. Okay, anyway thanks bro. சும்மா ஃபன் பண்ணுறோம். ஆ என்ன பிரச்சனை? என்னடா அதுக்கு என்ன பிரச்சனை? ஓ அதுக்கு என்ன பிரச்சனை? ஆ சரி நீ வச்சுக்கோ. ம் ஓகே ப்ரோ. இவர் வந்து யாருன்னு தெரியுமா? இவர் வந்து மிஸ்டர் அஹ்தி. அஹ்தி வந்து நம்மட மருமகன், அக்கா பையன், கடைசி பையன். நானும் எங்கள் வீட்டில் கடைசி பையன், இந்த கள்ள பையனும் கடைசி பையன். இவன் சரியான சேட்டக்காரன். இவன் என்ன செய்வான்னு சொன்னா, இந்த பொம்மை தான் அவனுக்கு இஸ்ரேலா, அதுவும் நெத்தனியாகுவாம். அவர் இப்படி போட்டு தூக்கி தூக்கி எல்லாம் அடிப்பார், டெய்லி அடிக்கிறவர். அவர் நைட்டாடா இஸ்ரேல்காரனை தூக்கி துவம்சம் பண்ணி போட்டு தான் வேறு தூக்கத்துக்கு போவார். அந்த அளவுக்கு வெறுப்பு நிற்கிறார் இஸ்ரேல்காரன்ல. வேற லெவல் அவர் தம்பி. சொல்லிவிடுங்க, இது யாரு? இது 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 யாரு?
இது Isreal, இது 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 Isreal, இது நீங்க இதுனா.
இங்கால வந்து சொல்லுங்க. ஆ கேட்டீங்களா? இது தானாம், இது டானாம், இது இஸ்ரேலா. இஸ்ரேல்காரன் என்ன செய்யணும் தம்பி? இங்கால வாங்க, இங்கால தெரியல. இஸ்ரேல்காரன் என்ன செய்வீங்க? உங்களோட கையில இஸ்ரேல்காரன் கிடைச்சா என்ன செய்வீங்க? ஏன் இஸ்ரேலை பிடிக்காது உங்களுக்கு? ஏன் பிடிக்காது? யாரை கொல்றான்? ஆக்களை கொல்றானா? ஓ, அப்ப ஆக்கள் பாவமா? அதால இஸ்ரேலை உங்களுக்கு பிடிக்காதா?
பிடிக்காது.
பாத்தீங்களா, இஸ்ரேல்காரன் பொதுமக்கள் எல்லாம் கொல்றானா? ஆக்கள்னு சொல்றது பொதுமக்களை. அப்ப பொதுமக்களை கொல்றது அவருக்கு பிடிக்கிறதே இல்லை. அவர் டெய்லி நாங்கள் நியூஸ் கேட்டுட்டு இருக்கும்போது அவரும் இருந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ இந்த Palestine பிள்ளை மக்கள் எல்லாம் கொலை செய்யறதெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு சரியான கவலை வந்துடும். அப்போ அவர் சொல்லுவார், எங்களுக்கு பிடிக்காது. யாரை பிடிக்காது? யாரை பிடிக்காது?
நானா
இங்க பாரு, மச்ச சைக்கிள் எடுத்துட்டு போகுது.
சோயாவை
நேசரி கூடையா? ஆ தவிதா நேசரி கூட. ஓ my God, அல்லாவே. பவுனியாக்கா போறா?
இல்லை சார், கூழாங்கல்.
சந்திலே விட போறா? பஸ்ஸுக்காக போகுது.
இல்லை, வருது கிளாஸ்.
ஆ ஹாய் மக்களே. Anyway Rolex gamer, anyway thanks. New subscriber வேறு. நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தாங்க. நாங்கள் இடையிடையாக வருவோம் லைவுக்கு. கொஞ்சம் டைம் பத்துறது இல்லை. இப்போ இவர் தான் அகதி, நல்லா பார்த்துங்க. இவர் தான் அகதி, சும்மா அகதி இல்லை, ஹமாஸ் அகதின்னு சொல்லுவார் இவர். நீங்கள் யார் அகதி? நீங்கள் யார்? ஆ ஹமாஸ் அகதி. இவ்வளோ நாளும் அப்துல்லா அகதின்னு சொன்னார். இந்த மண்டை ஹமாஸ் அகதின்னு சொல்லுது. மாங்காய் மண்டை.
ஓகே, எனவே நண்பர்களே, நேரலையில் இணைந்து கொண்டதுக்கு நன்றி. நாங்கள் இதை குயிட் பண்ண போகிறோம் இப்போ. ஏன்னா கன நேரம் நேரலையில் வந்து 16 நிமிஷம் தாண்டிடுச்சு. நாங்கள் ஒரு நியூ சேனல்ன்றபடியாக நாங்கள் சேனலில் இருந்து குயிட் ஆகணும். காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ தான் எங்களோட ஃபாலோவர்ஸ் பேஸ் வந்து கூடி கொண்டிருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஃபாலோவர்ஸ் பேஸ் கொஞ்சம் பாருங்கள்.
மாமா மாமா கோடியன் சமைக்க.
ஓகே, ஃபாலோவர் பேஸ் வந்து குறைஞ்சிரும். அப்போ குறைஞ்சிரும் என்ன சொன்னால் வளர்கிற சேனல். இப்போ நாங்கள் லைவில் வளரணும்னு சொன்னாக்கா நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அடுத்தது 10 நிமிஷத்துக்குள்ளேயும் 15 நிமிஷத்துக்குள்ளேயும் தான் நாங்கள் வீடியோ போடணும். அப்போ தான் இருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த இப்போ 1 2ன்னு வந்துட்டு ஸ்டார்ட் அப் பண்ணக்குள்ள 100 200 எல்லாம் வரும் சப்ஸ்கிரைபர், இந்த வியூவர்ஸ் வருவாங்க. அப்படி குறைஞ்சிட்டு போய்த்துருவாங்க. அதால் நீங்கள் நாங்கள் குயிட் பண்ணிட்டு குயிட் பண்ணிட்டு தான் ஓடி வரோம். என்ன செய்கிறது, வளரணும் இல்லை, வளரணும்டா பண்ணித்தான் ஆகணும். ஓகே, எனிவே நண்பர்களே, இப்போ குயிட் பண்ணி போட்டு திருப்பி உடனே வருவோம் நியூ லைவ்ல. ஓகே, இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.